அங்கு சாலை மறியலில் ஈடுபட்டிருக்கும் மக்களால் எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது, அவர்களின் முழுமையான கோரிக்கை என்ன, கள நிலவரங்களை பதிவு பண்ணுங்க.
பத்மநாபன், கோவை கணபதியிலிருந்து சங்கனூர் செல்லக்கூடிய பகுதியில் பெரியார் நகர் என்ற பகுதி இருக்கிறது. அதாவது இரண்டாவது ஒயின் ஷாப் என்ற பகுதி இருக்கிறது. இந்த ஒயின் ஷாப் பகுதியில் தான் பல்வேறு பிரச்சனைகள் நடப்பதாக தற்போது இந்த சாலை மறியல் போராட்டமான நடைபெற்று வருகிறது. குறிப்பாக அந்த பகுதியில் கூடிய பொதுமக்கள் ஆண் மற்றும் பெண்கள் ஒன்றாக இணைந்து தற்போது இந்த சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதாவது இந்த ஒயின் ஷாப் பகுதியில் இருபத்தி நாலு மணி நேரமும் மது விற்பனை நடப்பதாகவும் இதன் காரணமாக அப்பகுதி மக்கள் பல்வேறு இன்னல்களுக்கு உள்ளாகியுள்ளதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் மது மதுபான கூடம் இருந்தும் கூட அருகிலுடைய சந்தில் கொடுத்து மது மது அருந்துவதாகவும் வீட்டின் முன்பு வாந்தி எடுத்து வைப்பதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். தற்போது இந்த கைது செய்வதற்கான நடவடிக்கையானது போலீசார் மேற்கொண்டு வருகிறார்கள். தற்போது அந்த பொதுமக்களை நம்மிடம் அவர்கள் அவன் கேட்கலாம். ஆமா, வணக்கம்மா, என்னம்மா இதனால் என்னென்ன பிரச்சனைகள் நம்ம சந்திக்கிறீங்க? என்ன
டாஸ்மார்க் எடுக்க சொல்லி பிரச்சனை பண்ணிட்டே இருக்கிறோங்கண்ணா. எங்கனால வீதிக்குள்ள வரைக்கும் வந்துடுறாங்க. நாளைக்கு அடிதடி கலவரம் குத்துன்னு ஆயிடுச்சுன்னா நாளைக்கு எங்களை தான் வந்து கேட்பாங்க. இது எடுக்க சொல்றதுக்காக நாங்கள் போராட்டம் பண்றோம். எங்களை அரெஸ்ட் பண்றாங்களாமாங்க.
நாங்க நல்லதுக்கு போறப்ப நாங்க தப்பா எங்களுக்கு நாங்க தப்பா ஏதாவது பண்றோமா சொல்லுங்க.
நாங்க நல்லதுக்கு தானே போராடுறோம்.
நீங்க கேர்ள்ஸ் நடக்க முடியல, எங்களால நடக்க முடியல,
எல்லாம் அரைகுறை ட்ரெஸ்ஸோட குழந்தைங்க
இதை கேட்டா கைது பண்றாங்க.
கேவலமா.
இல்லை என்னென்ன என்னென்ன பிரச்சனைகள் சந்திக்கிறீங்க நீங்க?
பிரச்சனை ரொம்ப சந்திக்கிறோம். ஏன்னா நாங்க வெளியே வர முடியல.
உள்ள வர முடியறது இல்ல. தண்ணியை போட்டு அரகர ஆடையோட படுத்திருக்காங்க. மேலே கிளி ஒரு மாதிரி பாக்குறாங்க. நாங்களே தப்பு பண்ண நாங்க எங்க வீதியில வீட்டுக்குள்ள போக முடியறது இல்ல. அப்புறம் எப்படி நாங்க ஒரு நாளா இருந்தா ஜமாளிக்க முடியும்? வருஷம் ஃபுல்லா எப்படி நாங்க இது பண்ண முடியும் சொல்லுங்க?
நீங்க நீங்க சொல்லுங்கம்மா, நீங்க சொல்லுமா.
வீதியில் வந்து இருக்கிறவங்கள அவங்கள அரெஸ்ட் பண்ணலாமில்ல? நாங்கள் யாருக்காக பண்ணுறோம்? மக்களுக்காக தான் கவர்மெண்ட் இருக்குது. நாங்கள் அதுக்கு தான் ஓட்டு போட்டிருக்கிறோம்.
குழந்தைங்க ஸ்கூலுக்கு போக முடியறது இல்லைங்கண்ணா.
அதுக்கு பதில் சொல்லிட்டு அவங்க எங்கே வேணாலும் கூப்பிட்டு போட்டோம்.
காலையில வண்டி ஓட்டிட்டு வர முடியல, நகர்றவே இல்லைங்க. வண்டி ஓட்டிட்டு வந்தா அவங்க கடை இந்த பக்கம் இருக்குது, ஆனா அந்த பக்கம் தான் வந்து நிக்கிறானுங்க. பெரியார் வீதின்னு இருந்த பேரை டாஸ்மார்க் வீதின்னு மாத்திட்டாங்கண்ணா. அவ்வளவுதான் பிரச்சனை.
நிச்சயமாக பத்மநாபன், நம்ம நம்ம கூறிய கூறு கூறியபோதை கேட்டிருக்கலாம். அதாவது பெரியார் வீதி என்ற பெயர் கொண்ட இந்த பகுதியை இரண்டாவது ஒயின் ஷாப், அதாவது டாஸ்மார்க் வீதி என்று பெயர் மாற்றியிருப்பதாகவும் இதன் காரணமாக பல்வேறு இன்னல்களை அவர்கள் சந்தித்திருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இன்று காலை முதல் சற்று நேரத்துக்கு முன்பு முன்பு வரை இந்த சாலை மறியல் போராட்டமானது தொடர்ச்சியாக தொடங்கி நடைபெற்று வந்தது. தற்போது இவர்களை இந்த சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதன் காரணமாக இந்த பகுதியில் போக்குவரத்து பாதிப்பானது ஏற்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து போலீசார் தொடர்ச்சியாக அவர்கள் சமாதானம் செய்ய முயன்றனர். ஆனால் பொதுமக்கள் இந்த டாஸ்மாக் கடையை அகற்றும் வரை இந்த இடத்தை விட்டு நகரமாட்டோம் என தெரிவி தெரிவித்திருந்த நிலையில் தற்போது இவர்கள் கைது செய்யும் பணியானது நடைபெற்று வருகிறது. நாம் அதன் நேரடி காட்சிகளை பார்த்து வருகிறோம். இதன் காரணமாக இப்பகுதியில் ஒரு பரபரப்பான சூழல் நிலவி வருவதையும் பார்க்க முடிகிறது. எதற்காக தங்களை கைது செய்கிறீர்கள்? நாங்கள் கைது செய்ய எங்களை கைது செய்யக்கூடாது, சட்டவிரோதமாக செயல்படுபவர்களை கைது செய்யுங்கள், நாங்கள் அறவழியில் போராட்டம் செய்கிறோம் என அவர்கள் பேசுவதையும் நம்ம களத்திலிருந்து பார்க்க முடிகிறது. ஆனால் கோவை மாநகர கோவை மாநகர ஏசி பார்த்திபன் அவர்கள் நேரடியாக சம்பவ இடத்துக்கு வந்து சமாதானம் செய்தும் கூட இந்த பேச்சுவார்த்தையின் உடன்பட காரணமாக காரணமாக தற்போது இந்த கைது நடவடிக்கையான தற்போது நடைபெற்று வருவதை பார்க்க முடிகிறது. கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோர் இந்த பகுதியில் குழுமியிருக்கிறார்கள். போலீசாரும் அது போலீசாரும் அதே போன்று பொதுமக்களும் இந்த சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட தொடர்ந்து தற்போது இந்த வேன் வரவழைக்கப்பட்டு தற்போது கைது நடவடிக்கையான மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. தற்போது கைது செய்யப்படுவார்கள் என வேன் அழைக்கப்பட்டிருக்கிறது. இருவர் அழைத்துச் செல்லப்பட்ட நிலையில் தற்போது இந்த கைது நடவடிக்கை தொடரும் என அறிவிக்கப்படுகிறது. ஒரு நிமிஷம் மா, என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் எதனால் சமாளிக்கிறீங்க சந்திக்கிறீங்க?
அதாவது ஒரு ட்ரெஸ்ஸும் கூட ப்ராப்பரா இருக்காதுங்க. வீட்டுக்கு முன்னாடி வாந்தி எடுத்துருவாங்க. நாங்க வந்து அதை க்ளீன் பண்ற மாதிரி இருக்கு. எனக்கு ஒரு அஞ்சு வயசுல ஒரு பையன் இருக்கான். பையனை நான் வெளியே கூப்பிட்டு வந்து சைக்கிள் ஓட்டுற கூட கூப்பிடாம நாங்க வீட்டுக்குள்ள அப்படி அடைச்சி வச்சுட்டு இருக்கிறோம். அப்படி என்ன தப்பு பண்ணிட்டோம்? ஒருத்தன் வந்து என்னங்கிறான், டாஸ்மார்க் பக்கத்துல இருந்தா அடங்கிட்டு இருக்கணுங்கிறான்.
ஆட்டோ
நாங்க எதுக்கு அடங்கிட்டு இருக்கணும்? சொந்த வீடு விட்டுட்டு நாங்க போக முடியுமா?
காரை கொண்டு வந்து ஒரு பைக் இடிச்சிட்டு போகிறான். குடிச்சிட்டு வந்து எங்களை சொல்கிறேன், நீங்கள் வீதிக்கு பக்கத்தில் டாஸ்மாக் பக்கத்தில் இருந்தால் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்கு முன்னாடி ஆட்டோ நிறுத்திட்டு வந்து வாந்தி எடுக்கிறானுங்க குடிச்சிட்டு வந்து. இதெல்லாம் நாங்கள் கழுவ வேண்டியதாக இருக்குது.
பகல்லையே வீட்டில் குடிக்கிற மாதிரி பகல்லையே
இப்போ இப்போ கைது நடவடிக்கை பண்றேன்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க.
அதுதான் நான் அதாவது நாங்கள் எங்களோட கோரிக்கையில் சொன்னால் கைது பண்ணுவேன்னு சொல்லி சொன்னால் என்ன அர்த்தம்? ஆ என்ன நாங்கள் கேட்குற கோரிக்கைக்கு வந்து தகுந்த பதில் சொல்லாமல் கைது பண்ணுவேன்னு சொல்லி சொன்னால் என்ன?
மக்களுக்காகத்தான் கவர்மெண்ட் இருக்குது. இல்லை
கைது சொல்லுங்கன்னா அப்போ பயந்துக்குவோம் அப்படின்னு சொல்லி அர்த்தமா? பகலில் ட்ரெஸ் இல்லாமல் படுத்துருக்குறானுங்க, நடந்து போகிறதுக்கு அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்குது. ஸ்கூல் பிள்ளைங்க வர முடியறதில்ல.
எங்கள் ஃபோட்டோ வச்சுருக்கிறோம், வேணா காமிக்கிறோம் எப்படி இருக்கிறாங்க, என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க. பகல்லே குடிக்கும்.
கேர்ள்ஸ் ஈவினிங் வர முடியல சார். ரொம்ப பேட் வைஸ் பேசுறாங்க, அசிங்கமா பேசுறாங்க, கமெண்ட் பண்றாங்க சார். எப்படி சார் சொல்றீங்க எங்களை நீங்க?
இங்கே வேறுங்க ஃபோட்டோ பாருங்க, ஒரு நிமிஷம்
இங்க பாருங்க, எல்லா போட்டோஸ் இருக்கு எங்ககிட்ட.
ம்
ஆட்டோ நிறுத்திட்டு எப்படி ட்ரிங்க் பண்றாங்கன்னு ஆட்டோ நிறுத்திட்டு எப்படி ட்ரிங்க் பண்றாங்கன்னு பாருங்க. நாங்க கார் அங்க வெயிட் பண்ணி இவனுங்க நகர்ந்ததுக்கு அப்புறம் நாங்க எடுக்க வேண்டியதா இருக்கு. ஒரு எமர்ஜென்சிக்கு போறோம், நல்லது கெட்டதுக்கு போறோம், எப்படி நாங்க இது பண்றது? எல்லா போட்டோஸ் வச்சிருக்கீங்க பாருங்க, எப்படி நின்று ட்ரிங்க் பண்றாங்கன்னு வீடியோட வச்சிருக்கோம் நாங்க எல்லா ப்ரூஃபுமே.
நிச்சயமாக பத்மநாபன், அதாவது அவர் கூறியதை பொதுமக்கள் கூறியதை பார்த்திருக்கலாம். அதாவது தொடர்ச்சியாக இந்த பிரச்சனைகள் தொடர்ச்சியாக சந்தித்து வருவதன் காரணமாகவும் வீடியோ புகைப்படங்கள் அனைத்தும் இருந்தும் கூட காவல்துறையினர் அனுமதி அதாவது இது போன்று கண்டுகொள்ளவில்லை எனவும் தற்போது சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் தங்களை கைது செய்ய முற்படுவதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். ஆகவே இப்பகுதியில் பொதுமக்கள் அதாவது இருபத்தி நாலு மணி நேரம் இந்த பொது மதுபான கூடம் செயல்பட்டு வருவதாகவும் இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பது இப்பகுதி மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. பத்மநாபன்.
மாரியப்பன், அங்கு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கும் மக்களை வலுக்கட்டாயமாக போலீசார் கைது செய்து வேன்களில் ஏற்றுகிறார்கள். அவர் அவர்கள் எங்கு கொண்டு செல்லப்படுகிறார்கள்? பொதுமக்களின் அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாக இருக்கிறது?
நிச்சயமாக பத்மநாபன், இதை தற்போது இவர்கள் கைது செய்யும் பணிகள் நடைபெற்று வருகிறது. கைது செய்யப்ப அதாவது நீங்கள் சாலை மறியல் கைவிடவில்லையா கைது செய்யப்பட வேண்டும் என்று போலீசார் கூறியதை நம்ம பார்க்க முடியாது. அதாவது ஏசி பார்த்திபன் அவர்களே நாம் பேசும்போது அவர்கள் உடனே கைது செய்யப்படுவார்கள், உடனடியாக கலைந்து செல்லுங்கள் என மிரட்டியதை நாம் பார்க்க முடிகிறது. தற்போது இவர்கள் கை நாங்கள் கைது செய்ய கைது செய்ய ஒற்றுக்கொள்ள மாட்டோம், அதே சமயம் அடுத்த கட்ட நடவடிக்கை தொடர்ச்சியாக நாங்கள் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். தற்போது ஆனால் கைது செய்வேன்னு சொல்லி சொல்லிடுறாங்களா, கைது செய்யப்பட்டும் வரீங்க, என்ன என்ன அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கு?
அரெஸ்ட் பண்ணிட்டு போனீங்கன்னா மறுபடியும் இங்கே தான் வந்து உட்கார போகிறோம். டெய்லியும் வந்து உட்காருவோம், டெய்லியும் அரெஸ்ட் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன வேணாலும் இப்போ எத்தனை டைம் கைது பண்ண ஜெயிலே போடுறீங்களா, கேஸ் போட்டு ஜெயில் போட்டு தாராளமாக போட்டுங்க, நாங்கள் இங்கே உட்காந்து தான் தீருவோம்.
ஏன் இதை வந்து ஆக்ஷன் எடுக்க மாட்டேங்கிறாங்கன்னா எம்பி ராஜ்குமாரோட இடம் இது, அதனால தான் வந்து எடுக்கிறதே இல்லை. எங்க போனாலும் ஒண்ணும் பண்ண முடியாது ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு எல்லாரும் சொல்றாங்க.
நாங்க கடை கடையை எடுக்கிறோம், நாங்க ஓய மாட்டோம். கடையை கண்டிப்பா எடுத்தாகணும், சரிங்களா?
பத்மநாபன், நாம் கூறி அவர் கூறியதை கேட்டிருக்கலாம். அதாவது இந்த பகுதி மொத்தமாக தற்போது இந்த சாலை மறியல் அகற்றும் பணிகளானது சாலை மறியலை ஈடுபட்ட ஈடுபட்டவர்களை போலீஸ் அப்புறப்படுத்தி வருகிறார்கள். மேலும் கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என போலீசார் கூறுவதையும் பார்க்க முடிகிறது. இருவரை அழைத்து அழைத்து சென்ற நிலையில் தற்போது பொதுமக்களும் தற்போது அதாவது சாலை மறியல் கலைத்திருக்கிறார்கள். தாங்கள் கைது செய்யப்பட்டாலும் கூட மீண்டும் இதே இடத்துல அமருவோம், தங்களுக்கான நீதி கிடைக்கும் வரை தொடர்ச்சியாக இந்த போராட்டம் நடைபெறும் எனவும் பத்ம தெரிவித்திருக்கிறார்கள் பத்மநாபன்.
களத்தில் இருந்து முழுமையான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மாரியப்பன். இத்துடன்